வணக்கம் friends, welcome to J C Builders Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து புதுசாக வீடு கட்ட போகிறீங்களா, அல்லது வேலை நடந்து கொண்டு இருக்கிறதா, அல்லது அடுத்த ஸ்டெப்பு இனிமேல் வந்து உங்களுக்கு கட்டணுமா, இந்த ஒரு மூணு ஸ்டேஜில் நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று, வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது இனிமேல் கட்டுவாங்க, அல்லது இப்போதைக்கு ரன்னிங்கில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வேலை நடந்துகிட்டு இருக்கும், வேலை நடந்துக்கிட்டு இருக்கோம், இனிமேல் கட்டுவாங்க, அடுத்து கட்டி தரணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு ஸ்டேஜில் ஆள் இருப்பீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோவில் வந்து தினமும் நம்ம சேனலில் வந்து டெய்லி அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்கோம். டெய்லி என்னென்ன ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் புது விதமான வீடியோக்களும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அநேக நண்பர்களுக்கு டவுட்டு நிறையா பேருக்கு தினமும் க்ளியர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்பப்போ கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்கிறது வந்து இரவு ஏழு மணிக்கு மேலே கால் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஆனாலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்ப அவசரமாக, சார் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிக்கிறேன், ஒரு நிமிஷம் பேசிக்கிறேன், எனக்கு உடனே இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதனால் நான் உடனே உடனே பதில் கொடுத்துருவேன். ஏன்னா ரொம்ப பேச வேண்டியிருக்குன்னா ஈவினிங் கூப்பிடுன்னு சொல்லுவேன். ஒரு சிலர் வந்து எமர்ஜென்சியாக இருக்கும் அப்படிங்கும்போது நம்ம உடனே அதுக்கு தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடனே நான் பதில் சொல்லிடுவேன். நிறையா நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன் நான். அதனால் புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் இருக்கும். எல்லாம் வந்து என்கிட்ட வந்து எல்லா வேலையும் நான் பார்க்க முடியாது. அதனால் எல்லோரும் அங்கங்கே இருக்கீங்க. அதனால் வீடு கட்ட போகிறீங்க நீங்கன்னா ஒரு ஒப்பீனியன் ஒரு இன்ஜினியர்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது வேறு டவுட் இருந்தாலும் என் கூட நீங்கள் தொடர்பு கொண்டு இதுக்கு என்ன செய்யலாம், புதுசாக வீடு கட்ட போகிறோம் என்ன செய்யலாம், அல்லது கட்டிக்கிட்டு இருக்கிறோம் என்ன செய்யலாம், அந்த ஸ்டேஜில் என்ன செய்யலாம், இல்லை நீங்கள் தான் சார் எனக்கு கட்டித்தரணும் அப்படின்னாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் புதுசாக ஒரு வீடை கட்ட போகிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை பார்க்குற நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு ஐடியா கேட்டுக்கோங்க. தாராளமாக நான் ஃப்ரீ டயத்தில் உங்களுக்கு என்ன ஆலோசனை தேவையோ அதை கொடுப்பேன். உங்களுடைய பட்ஜெட் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆலோசனை கண்டிப்பாக கொடுப்பேன். கண்டிப்பான முறையில் நம்மளோட ஆலோசனைப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து எங்கேயும் சிக்க மாட்டீங்க, கடன்காரரும் ஆக ஆக மாட்டீங்க. எப்படி அந்த பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கணுமோ அதுக்கு தகுந்த ஒரு ஐடியா கண்டிப்பாக கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுப்பேன். ஒரு சிலர் நீங்கள் தான் சார் கண்டிப்பாக வரணும், நீங்கள் தான் வீடு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற நண்பர்கள் நிறையா இருக்கிறீங்க. உங்களுக்கும் வருகிற நாட்களில் அநேகர் வந்து கட்ட முயற்சிக்கிறாங்க, என்கிட்ட கால் பண்ணாங்க, அந்த மாதிரி ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் கண்டிப்பான முறையில் நம்ம சேனல் மூலமாக பார்க்குற உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. போன வாரத்தோட செம்பட்டி வரைக்கும் போயிட்டு வந்திருந்தேன். முத நாள் தான் பேசணும், ஃபஸ்ட்டு நாள் தான் அவர் வீடியோ பார்த்தாரு. ஈவினிங் தான் வீடியோ ஆறு மணிக்கு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணார். மறுநாள் அந்த இடத்துக்கு போயிட்டேன்.
எப்படி வந்தீங்க, நாங்களாம் வந்து இப்படி வருவீங்கன்னு எதிர்பார்க்கலன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம சேனல் மூலமாக கூப்பிட்றவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு முதலிடம், அவங்களுக்கு தான் முதல்ல வந்து செய்து கொடுக்கணும் என்று என்னுடைய விருப்பம். அதனால் வர நாட்களில் நீங்கள் வீடு கட்டணும்னாலும் சரி, கட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நான் தான் கட்டித்தரணும்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு ஐடியா கேட்கணும் அப்படின்னா நீங்கள் ஈவினிங் ஒரு எட்டு மணிக்கு மேலே பத்து டு எட்டு டு பத்துக்குள்ளே கூப்பிடுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு என்ன ஆலோசனை தேவையோ அதை கண்டிப்பான முறையில் நான் கொடுப்பேன். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.